அனைவருக்கும் வணக்கம். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பினுடைய பிரதான நோக்கம் இன்றைக்கு வடக்கு மாகாண சபையிலே ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலைகள், நிலவரங்கள் சம்பந்தமாக நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு மிகவும் ஒரு பதற்றமான சூழ்நிலையிலே ஊடகங்களையும் எங்களையும் தொடர்பு கொண்டு பல கேள்விகளையும் பல எதிர்பார்ப்புகளையும் கொண்டிருப்பதை தெளிவுபடுத்தி வருகின்ற காரணத்தால் எல்லோருக்கும் நாங்கள் தனித்தனியாகவும் கூட்டாகவுமோ தெளிவுபடுத்த முடியாத சூழ்நிலையிலே தான் இந்த அவசரமான ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கின்றேன். குறிப்பாக கடந்த மாதம் கடந்த மன்னிக்க வேண்டும் இந்த மாதம் பதினாலாம் தேதி வடக்கு மாகாண சபையினுடைய அமர்வு நடைபெற்ற பொழுது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அமைச்சர்களுக்கு எதிரான விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று அந்த விசாரணையை மூவர் அடங்கிய குழு, ரெண்டு ஓய்வு பெற்ற மேல் நீதிபதிகள், ஒரு ஓய்வு பெற்ற அரசாங்க அதிபர், இலங்கை நிர்வாக சபையினுடைய உயர் உத்தியோகத்தராக இருந்தவர் ஆகிய மூவர் அடங்கிய குழுவினுடைய அறிக்கை கடந்த மாதம் கௌரவ முதலமைச்சரிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிக்கை இந்த மாதம் முதல் வாரத்திலே அமைச்சர் வாரியத்தில் இருக்கக்கூடிய நான்கு அமைச்சர்களுக்கும் கௌரவ முதலமைச்சரால் அனுப்பி வைக்கப்பட்டதை தொடர்ந்து உடனடியாகவே அந்த அனுப்பி வைக்கப்பட்ட இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள்ளேயே ஊடகங்களுக்கு அந்த அறிக்கை ஊடகங்களால் அது பிரசுரிக்கப்படுகின்ற அளவுக்கு அந்த அறிக்கை வெளியாகி இருந்தது. நான் போக விரும்பவில்லை. மிக நெருங்கிய உறவினருடைய திரும மரண வீட்டுக்காக கௌரவ முதலமைச்சர் செல்ல வேண்டியிருந்த காரணத்தால் ஏழாம் தேதி விசேஷமான ஒரு கூட்டம் கூட்டப்பட்டு அதிலே அந்த கூட்டத்திலே பதினாலாம் தேதி இந்த அறிக்கையை சமர்ப்பிப்பதென்றும் இதை பற்றி விவாதிப்பது என்றும் தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த பின்னணியிலே தான் இந்த பிரச்சனைகள் பார்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் அந்த அறிக்கை முதலமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்டு அந்த அறிக்கையினுடைய விவாதத்தை பற்றிய ஒரு கேள்வி எழும்பிய பொழுதுதான் உடனடியாகவே அந்த ஏழாம் தேதி எல்லோருக்கும் அந்த அறிக்கையினுடைய பிரதிகள் வழங்கப்பட்டிருந்தன. பதினாலாம் தேதி இதற்கான தீர்ப்புகள் சொல்லப்படும் என்று சொல்லப்பட்ட சூழ்நிலையிலே பதினாலாம் தேதி ரெண்டு அமைச்சர்கள் அந்த குழு பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அந்த கௌரவ அமைச்சர்கள் தங்களுடைய தன்னிலை விளக்கங்களை, செல்ஃப் எக்ஸ்பிளனேஷனை வழங்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அன்றைய தினம் கௌரவ ஐங்கரநேசன் விவசாய நீர்ப்பாசன அமைச்சர் மாத்திரம் தன்னுடைய தன்னிலை விளக்கத்தை அளித்தார். அந்த ரெண்டு அமைச்சர்களும் கௌரவ குருகுல் ராஜா அவர்களும் கௌரவ ஐங்கரநேசன் அவர்களும் முன்கூட்டியே முதலமைச்சர் அவர்களுக்கு எழுத்து மூலமாக தங்களுடைய தன்னிலை விளக்கங்களை வழங்கியிருந்தார்கள். இந்த பின்னணியிலே தான் அந்த சபையிலே கௌரவ ஐங்கரநேசன் அவர்கள் தன்னுடைய தன்னிலை விளக்கத்தை வழங்கியிருந்தார்.
இல்லை, இல்லாம.
கௌரவ அமைச்சர் குருகூர் ராஜா அவர்கள் தான் கௌரவ முதலமைச்சருடன் கலை கையளித்த காரணத்தால் தன்னிலை விளக்கம் அவசிய அளிக்க வேண்டிய அவ சபையிலே தான் அதை வாசிக்க விருப்பமில்லை என்று தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே தான் அதை பற்றி கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் தான் உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்ட பொழுது ஆளுங்கட்சியிலிருந்து பலமான உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்த சூழ்நிலையிலும் அந்த இடத்திலே நான் கௌரவ எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒரு பத்து நிமிடமாவது வழங்கலாம், அது ஜனநாயகத்துக்கு உதவியாக இருக்கும் என்று சொன்னேன். அதே போல கௌரவ முதலமைச்சர் அவர்களும் சொன்னார்கள். ஆனால் உறுப்பினர்கள் செவிசாய்க்காத காரணத்தால் இறுதியிலே முதலமைச்சர் தன்னுடைய தீர்மானத்தை வெளியிட்டிருந்தார். அந்த குறிப்பிட்ட அந்த விசாரணை குழுவினால் பரிந்துரைக்கப்பட்டிருந்த அந்த ரெண்டு அமைச்சர்களும் தங்களுடைய பதவிகளை தியாகம் செய்ய வேண்டும். அதே போல ஏனைய இரண்டு அமைச்சர்கள் சம்பந்தமாகவும் தன்னுடைய கருத்துக்களை கூறியிருந்தார். அவர்கள் மீது விசாரணை தொடரும், பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கின்றன. அதற்கு ஏதுவாக ரெண்டு மாதங்கள் ஒரு மாதம் அவர்கள் விடுமுறையில் இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்திருந்தார். அது விசாரணைக்கு அவர்கள் இடையூறு இல்லாமல் செய்வதற்கு உதவியாக இருக்கும், அவர்கள் அமைச்சர்களாக பதவியிலே நீடிக்க முடியும் என்று கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்துதான் வடக்கு மாகாண சபை உறுப்பினர்களிலே ஒரு பகுதியினர், இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் ஒரு பகுதியினரும் வேறு சில கட்சிகளைச் சேர்ந்தவர்களுமாக பதினாலாம் தேதி இரவு பத்து மணி அளவிலேயே கௌரவ ஆளுநரிடம் கௌரவ வடக்கு மாகாண சபை முதலமைச்சர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொடுத்திருந்தார்கள். அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் பதினாறு உறுப்பினர்களுடன் கையளிக்கப்பட்டிருந்தது. ஆளுங்கட்சியைச் சேர்ந்த பதினாலு பேருடைய கையெழுத்தும் எதிர்கட்சியைச் சேர்ந்த ரெண்டு கையெழுத்துக்களுடன் கூடிய சத்திய கடுதாசிகளும் வழங்கப்பட்டிருந்தன. அதைத் தொடர்ந்து மறுதினம் ஏனைய நான்கு பேருடைய சத்திய கடுதாசிகளும் கடிதமும் வழங்கப்பட்டதை தொடர்ந்து ஆக மொத்தம் இருபது பேருடைய வட வடக்கு மாகாண முதலமைச்சர் மீது நம்பிக்கை இல்லை என்ற பத்திரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. இந்த பின்னணியிலே தான் பதினாலாம் தேதி மாகாண சபை கூட்டத்தொடரை முடித்துக்கொண்டு ஒன்றே முக்கால் மணி விரைவு கடுகதி குளிரூட்டப்பட்ட அந்த புகையிரதத்திலே நான் சென்று கொண்டிருந்த பொழுதுதான் கொழும்புக்கு சென்று அன்று நள்ளிரவு விமான நிலையத்தை அடைந்து அதிகாலை மூன்றரை மணிக்கு ஜெனீவாவுக்கான விமானத்திலே ஏற இருந்த நான் வவுனியாவை அண்மித்த வவுனியாவை சென்றடைந்த பொழுதுதான் எனக்கு தொலைபேசி மூலம் கிடைத்த தகவல், நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கான முஸ்தீபுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று. உடனடியாக நான் பயணத்தை நிறுத்திவிட்டு திரும்புவதற்கு தீர்மானித்து அனுராதபுரத்திலே பேருந்து நிலையத்திலே இறங்கி பேருந்து மூலம் வவுனியா ஊடாக வவுனியாவிலே வந்து யாழ்ப்பாணத்தை வந்து அடைந்தேன். உடனடியாகவே பதினைஞ்சாம் தேதி காலமை காலையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடன் ஆலோசனை செய்துவிட்டு எங்களுக்கு ஆதரவான உறுப்பினர்களுடைய ஆதரவை திரட்டி பதினைஞ்சு பேருடைய ஆதரவு கடிதத்தை இரவு பத்து மணி அளவிலே நாங்கள் கௌரவ ஆளுநர் அவர்களிடம் கையளித்திருந்தோம். அதிலே நான்கு கட்சிகளும் இருந்தார்கள். தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி இபிஆர்எல்எஃப், தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் புளொட், தமிழரசு கட்சியினுடைய ரெண்டு உறுப்பினர்கள். அது கௌரவ முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள், கௌரவ திருமதி அனந்தி சசிதரன் ஆகிய இருவரும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அங்கத்தவர்கள். நான்கு கட்சிகளை கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாங்கள் தான் என்றதை சொல்லது மாத்திரமல்ல, எங்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அந்த பிரேரித்து அந்த கொடுத்தவர்கள், அந்த பிரேரணையை கொடுத்தவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு பகுதியினரும் டெலோ இயக்கத்திலிருந்து ஓடிப்போன அமைச்சர் டெனீஸ்வரனும், அதே போல அரசாங்கத்தினுடைய கட்சிகளிலே இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை எஸ்எல்எப்பியை உள்ளடக்கிய ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி யூபிஎஃப்ஏ என்கின்ற வெத்திலை சின்னத்திலே போட்டியிட்டவர்கள். வடக்கு மாகாண சபையிலே எட்டு பேரிலே ஏழு பேர் வெத்திலை சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள். ஒருவர் மர சின்னத்திலே போட்டியிட்ட முஸ்லீம் காங்கிரசினுடைய கௌரவ மாகாண சபை உறுப்பினர். ஆக மொத்தம் அதிலே அந்த எட்டு பேரிலே ஐந்து பேர் உட்பட இருபது பேர் இந்த தீர்மானத்தை வழங்கியிருக்கிறார்கள். கௌரவ தர்மலிங்கம் அவர்கள் லண்டனிலிருந்து தன்னுடைய சொலிஸ்டர் மூலம் சத்திய கடுதாசியை அனுப்பி வைத்ததாக நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆக மொத்தம் ஆளுங்கட்சியிலே முப்பதிலே பதினைஞ்சுக்கு பதினைஞ்சு என்ற பலம் வந்தது. அஞ்சு பேர் எதிர்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள். இப்பொழுது பார்த்தால் இருபது பேர் நம்பிக்கையிலே என்றிருக்கிறார்கள், பதினைஞ்சு பேர் முதலமைச்சரிலே நம்பிக்கை என்று சொல்லியிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில மூன்று பேர் தான் இதிலே சம்பந்தப்படவில்லை வடக்கு மாகாண சபை உறுப்பினர்களே. அதிலே ஐக்கிய மக்கள் சுதந்திரம் வெத்திலை சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற இபிடிபியை சேர்ந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த கௌரவ தவநாதன் அவர்கள், அதே போல கௌரவ செனிவரட்னா அவர்கள், அவர் தான் நேரடியாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய மாகாண சபை உறுப்பினர் என்று கூறிக்கொள்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியைச் சேர்ந்தவர், அவருடைய நேரடி வழி வழிநடத்தலே செயற்பட்டுக் கொண்டிருப்பவர். இதே போல கௌரவ எதிர்கட்சி தலைவர் தவராஜா அவர்கள். ஆனால் கௌரவ தவராஜா அவர்கள் கூறியிருக்கிறார் ஊடகங்கள் வாயிலாக, எந்த அணிக்கு ஆதரவு இருக்கிறதோ அந்த பக்கம் நான் சேர்வேன் என்று. ஆகவே அதை அதை அவர் கூறியிருந்தார். அந்த அடிப்படையிலே இந்த இருபது பேருடைய கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து தடுக்கப்பட்டது. வட மாகாண சபை தேர்தல் சட்டத்தின் கீழ், மாகாண சபைகள் சட்டத்தின் கீழ் வெற்றி பெறுகின்ற அதிக கூடிய பெரும்பான்மை வெற்றி பெறுகின்ற அணியிலிருந்து உறுப்பினர்களுடைய பெரும்பான்மையை பெற்றவர் குழு தலைவராக தெரிவு செய்யப்படும் பொழுது அவரை கௌரவ முதலமைச்சராக கடமையாற்றுமாறு கௌரவ ஆளுநர் அனுப்ப அழைக்க வேண்டும் என்பதுதான் விதி. அந்த அடிப்படையிலே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாபெரும் வெற்றியை பெற்றியது தொடர்ந்து வெற்றி பெற்றதை தொடர்ந்து முப்பது உறுப்பினர்களும் நாங்கள் ஒன்று கூடி கௌரவ முதல முதலமைச்சராக கௌரவ சி வி விக்னேஸ்வரன் அவர்களை தெரிவு செய்வதாக நாங்கள் கடிதம் கொடுத்ததை தொடர்ந்துதான் கௌரவ ஆளுநர் அவரை முதலமைச்சராக பதவியேற்குமாறு அழைத்து அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதுதான் நிலைமை. ஆகவே இந்த அந்த விதியின் அடிப்படையிலே நாங்கள் பதினைஞ்சு பேரை கொடுக்காமல் விட்டிருந்தால் சாதாரணமாக அந்த குழுவின் தலைவராக கௌரவ சி வி கே சிவஞானத்தை அவர்கள் தெரிவு செய்த சூழ்நிலையிலே அவரை முதலமைச்சராக பதவியேற்குமாறு கௌரவ ஆளுநர் அழைக்க வேண்டியது அரசியல் சாசனத்தின் கட்டாயம். ஆனால் அவ்வாறு அழைக்க முடியாத ஒரு நிலைமையை நாங்கள் பதினைஞ்சாம் தேதி இரவு ஏற்படுத்தினோம். கௌரவ ஆளுநர் ஒரு வாக்குறுதியை வழங்கினார். இந்த முப்பது பேர் கொண்ட குழுவிலே நீங்கள் பதினைஞ்சு பேரை சொன்னதன் மூலம் இதிலே சமபலமாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் சபையை கூட்டி முதலமைச்சருக்கு தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குங்கள் என்று நாங்கள் கேட்டிருந்தோம்.
மாகாண சபை சட்டத்தின்படி சிலர் புரிந்து கொள்ள பலருக்கு அது தெரியாது. நம்பிக்கையில்லா பிரேரணை நேரடியாக இங்கே வர முடியாது. நம்பிக்கையில்லா பிரேரணையை கொடுத்ததன் பின்னர் கௌரவ ஆளுநர் பணிப்பார், உங்களுடைய நம்பிக்கையை நிரூபியுங்கள், இத்தனை நாளைக்குள்ளே நிரூபியுங்கள், ஒரு வாரத்துக்குள்ளே ரெண்டு வாரத்துக்குள்ளே. அப்பொழுது ஒரு விச கூட்ட விசேட கூட்டத்திலே நம்பிக்கையை நிரூபிக்க வேண்டும். நம்பிக்கையை நிரூபிக்க தவறினால் அந்த சம்பந்தப்பட்ட அந்த முதலமைச்சர் பதவி இழக்க வேண்டி வரும். ஆகவே இப்பொழுது சபை கூடுகின்ற நிலைமையிலே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவரும் எதிர்கட்சி தலைவருமான கௌரவ இரா சம்பந்தனையா அவர்கள் இதிலே தலையிட்டு கௌரவ சித்தார்த்தன் மூலம் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு தொலைபேசியிலே கௌரவ முதலமைச்சருடன் கௌரவ சம்பந்தனையா அவர்கள் பேசியதை தொடர்ந்து முயற்சிகள் எடுக்கப்பட்ட சூழ்நிலையிலே அதிலே பல பின்னடைவுகள் ஏற்பட்ட பொழுது பதினெட்டாம் தேதி காலையிலே பதினேழாம் தேதி காலையிலே பதினேழாம் தேதி காலையிலே தொலைபேசி மூலம் சம்பந்தனையா அவர்கள் என்னை தொடர்பு கொண்டதை தொடர்ந்து நான் எங்களுடைய கட்சியுடைய தலைவர் கௌரவ செல்வம் அடைக்கலனாருடன் பேசி இருவருமாக கௌரவ முதலமைச்சரை சந்தித்து அதைத் தொடர்ந்து ஏனைய இரண்டு கட்சிகளான இபிஆர் புலட்டினுடைய தலைவர்கள் கௌரவ சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோரை சந்தித்து நாங்கள் மூ மூன்று கட்சிகளுடைய தலைவர்களும் நானுமாக சந்தித்து கௌரவ சம்பந்தனையா அவர்களுடைய கடிதத்துக்கு பதில் அனுப்புகின்ற முயற்சிகளிலே நாங்கள் ஈடுபட்டு பதிலை அனுப்பி வைத்தோம். அதைத் தொடர்ந்து மீண்டும் அந்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற பதில் வந்த பொழுது மீண்டும் அந்த மூன்று கட்சிகளுடைய தலைவர்களும் நாங்களும் கடுமையாக போராடி பல பல தரப்பினருடன் சிவில் அமைப்புகளுடனும் மத தலைவர்களுடன் நாங்கள் பேசினோம். பதினாறாம் தேதி காலையிலே ஹர்த்தால் நடைபெற்றது. மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து யாழ்ப்பாண ஆயர் ஆயர் அவர்களை அவருடைய ஆண்டகை அவர்களை நாங்கள் அவருடைய அந்த அவருடைய இல்லத்திலே அந்த இல்லத்திலே சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து அருள்மிகு நல்லை ஆதீன குரு முதல்வர் அவர்களையும் நாங்கள் சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தோம். நிலைமைகளை தெளிவுபடுத்தியிருந்தோம். அவர்களுடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். தாங்கள் தேவைப்பட்டால் சமரம் செய்வதற்கு ஆயத்தம் என்று முன்வருவா முன்வருவதாகவும் சொன்னார்கள். அதைத் தொடர்ந்துதான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் நாங்கள் போனதை பார்த்தோ பார்க்காமலோ தெரியவில்லை, போய் பார்த்தார் ரெண்டு பேரை. அதே போல கௌரவ மாவை சேனாதிராஜா அவர்களுடைய தலைமையிலான குழுவினரும் நேற்று முன்தினம் சென்று யாழ்ப்பாண ஆயரையும் நெல்லை ஆதீன குருமுதல்வரையும் சந்தித்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்துதான் நேற்று முன்தினம் இரவு நாங்கள் பதிலை அனுப்ப முயற்சி எடுத்துக் கொண்டிருந்த பொழுதுதான் இந்த மத தலைவர்களிடமிருந்து எங்களுக்கு செய்தி கிடைத்தது. நேற்றைய தினம் காலையிலே அவர்கள் பத்தொன்பதாம் தேதி காலையிலே கௌரவ முதலமைச்சரை சந்திக்க வருவதாக. ஆகவே நாங்கள் பொறுமையாக இருந்தோம். அவர்கள் வந்து மூன்று அம்ச கோரிக்கைகளை வைத்தார்கள். அது ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு கௌரவ சம்பந்தனையா அவர்களுக்கு காலை பத்தரை மணி அளவிலே பதிலை அனுப்பியவுடன் நேற்று மாலை அஞ்சு மணி அளவிலே கௌரவ சம்பந்தனையா அவர்களிடமிருந்து கௌரவ ஆளுநருக்கு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இடைநிறுத்துமாறு தான் தொலைபேசியிலே கேட்டுக்கொண்டதாகவும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு இதை மீளப்பெறுமாறு தான் அறிவுறுத்துவதாகவும் அவருடைய செய்தி கிடைத்ததை தொடர்ந்து நிலைமைகள் முடிவுக்கு ஓரளவு மிக பெரும் அளவிலே முடிவுக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இதை சொல்கின்றோம். இனிமேல் இதில் இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். அந்த ரெண்டு அமைச்சர்களுடைய ராஜினாமா சம்பந்தமாக பதினைஞ்சாம் தேதி கௌரவ ஐங்கரநேசன் அவர்கள் தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கியிருக்கிறார். அந்த கடிதத்தை கௌரவ முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார். இதைவிட கௌரவ அமைச்சர் குருவன் ராஜா அவர்களிடமிருந்து இன்னமும் பதவி விலகல் கடிதம் கிடைக்கவில்லை. இன்று மாலைக்குள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரெண்டு கடிதங்களும் கௌரவ ஆளுநருக்கு அனுப்பப்பட்டு கௌரவ ஆளுநர் அவர்களுடைய ரெண்டு பேருடைய ராஜினாமா கடிதங்களை ஏற்றுக்கொண்டு புதிய அமைச்சர்களை நியமிக்குமாறு கோருவார் என்று நாங்கள் நம்புகிறோம். எதப்படி இருந்தாலும் உடனடியாக அந்த அமைச்சுக்களை தற்காலிகமாக கௌரவ முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். தீவிர கலந்தாலோசனையுடன் புதிய அமைச்சர்களை நியமிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை உரிய நேரத்திலே முதலமைச்சர் செய்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதைவிட இருபத்தோராம் தேதி நாளைய தினம் பத்தரை மணிக்கு கட்சி தலைவர்களுடைய கூட்டம், இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்ச்சி நிரலை தயாரிப்பதற்காக அவைத்தலைவருடைய உத்தியோகபூர்வ அலுவலகத்திலே கூட இருக்கிறது. இந்த நேரத்திலே அவைத்தலைவர், துணை அவைத்தலைவர் சம்பந்தமாக பல்வேறு ஊடகங்களிலே, முகப்புத்தகங்களிலே, பலவிதமான விமர்சனங்களை ஒவ்வொருவரும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான எங்களுடைய என்னுடைய கருத்தையும் தெரிவிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆகவே ஒரு பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்கின்றது என்றால் நாங்கள் பழைய பிரச்சனைகளை கிளறிக் கொண்டிருக்க முடியாது. ஆகவே இதை நாங்கள் ஓரளவு பிரச்சனைகளை பிரச்சனைகள் நடந்திருக்கின்றது இல்லை என்று சொல்லவில்லை, அதை விடுத்து இனிமேல் எதிர்காலத்திலே அது ஒரு குழு இது ஒரு குழு என்று இல்லாமல் அவர்கள் தங்களை தாங்களே ஜனநாயக அணி என்று அழைத்துக் கொண்டார்கள். அவர்கள் என்ன என்ன அணி என்று அழைத்தாலும் சரியாவில்லை.
நீதிக்கான நீதிக்கான வடமாகாண.
நீதிக்கான அணி என்று சொன்னார்கள். அது என்ன அணி என்று அழைக்க அழைக்க விரும்புகிறதோ விரும்பாததோ ஜிஞ்ச குரூப் என்று சொல்வார்கள் சிலர். அப்படி நீங்கள் ஜிஞ்ச குரூப்பாக இருக்க போறீர்களோ என்ன குரூப்பாக இருக்க போறீர்களோ அது உங்களுடைய விவகாரம். ஆனால் மக்கள் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார்கள், மக்கள் நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். தமிழராட்சி மலர்ந்த என்று சொல்லிவிட்டு அந்த தமிழராட்சி என்ன செய்கின்றது என்றை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய விதத்திலே செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பெரு விருப்பம். அந்த அடிப்படையிலே தான் இதை தெளிவுபடுத்துவதற்காக மாகாண சபை நிர்வாகமும் இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டமும் மிகச் சுமூகமாக நடைபெற்று விடயங்கள் செய்யப்பட வேண்டும். அதே போல அந்த ரெண்டு சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் நாளைய தினம் கடமையை பொறுப்பேற்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதே போல நாளைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களுக்கான தினம், அவர் தன்னுடைய கடமைகளை தன்னுடைய அலுவலகத்திலிருந்து ஆற்றுவார். இதே போல ஒரு ராஜினாமா பதவி விலகல் கடிதம் கிடைத்திருக்கின்ற காரணத்தால் தற்காலிகமாக அந்த அமைச்சை தான் பொறுப்பேற்க விரும்புவதாகவும் நாளை கௌரவ ஆளுநர் விரும்பினால் அந்த பதவி பிரமாணத்தை பெற்றுக்கொள்வதற்கு செய்து கொள்வதற்கு தயாராகவும் இருப்பதாகவும் முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இன்று மாலை கௌரவ முதலமைச்சருடைய கடிதத்துடன் நாங்கள் கௌரவ ஆளுநருடைய செயலாளரை சந்தித்து உரையாடுவோம். நாங்கள் தொலைபேசியிலும் முடிந்தால் கௌரவ ஆளுநருடன் உரையாடுவோம். நாளை தினம் வருவாராக இருந்தால் ஒருவர் உடைய அமைச்சு பொறுப்பையாவது ஆக குறைந்தது என்று மாலை கிடையிலே கிடைத்தால் ரெண்டு என்ன செய்வது என்ற முடிவெடுக்கப்படும். அந்த அமைச்சு பொறுப்பை தற்காலிகமாக பொறுப்பேற்று கூடிய விரைவிலே நாளைய தினம் அமைச்சர் வாரிய கூட்டம், போர்டு ஆஃப் மினிஸ்டர்ஸுடைய கூட்டம் நாளை பிற்பகல் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அதைத் தொடர்ந்து நாளை மறுதினம், நாளை காலையிலே கட்சி கட்சி தலைவர்களுடைய கூட்டம், மாலையிலே அமைச்சர் வாரிய கூட்டம், நாளை மறுதினம் மாகாண சபை கூட்டம் என்றதிலிருந்து நிலைமைகள் சுமூகமாக கொண்டு செல்லப்பட முடியும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.
ஏதாவது கேள்வி கேட்கலாம்னா கேட்கலாம். ம்
பிரியாணி.
எல்லாம் சொல்லிட்டீங்க.
இனி ஒரு சுமூகமான முறையில இந்த சபை அமர்வு நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? இதுவரை காலமும் ஏதோ எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப ரெண்டா பிரிஞ்சு மூண்டா பிரிஞ்சிச்சு. இனி தொடர்ந்து அப்படி அவ்வாறான சூழல் ஏற்படுமா?
இல்லை, இப்ப பிரிஞ்சிருந்தவர்கள் இன்றைய சமரசம் ஏற்பட்டு தான் இணக்கப்பாடு வந்திருக்கு. ஆகவே இணக்கப்பாட்டு வந்தால் நாங்கள் இனிமேல் தொடர்ந்து ஒற்றுமையாக செயற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நம்பித்தான் நாங்கள் செய்கிறோம். ஆகவே பழையதை நினைச்சு கொண்டிருக்க வேண்டிய விடயம் இல்லை. இதில் முடியவே முடியாது. மா மாகாண சபை முதலமை கௌரவ முதலமைச்சரை பதவி இறக்குவ இறக்கியே தீருவோம் என்று சொன்னவர்கள், ஜனநாயகத்துக்கான அணி என்று சொன்னவர்கள் இப்பொழுது அந்த பிரச்சனையை முடிவை கைவிட வேண்டிய அளவுக்கு ஒரு சமரசம் ஏற்பட்டிருக்கு.
தமிழ் தேசிய கூட்டமைப்புல நாலு கட்சியெல்லாம் தொடர்ந்து முதலமைச்சரோட பேச்சுவார்த்தையில ஈடுபடுது. இது வந்து தமிழரசு கட்சியின் பக்கம் ஒரு தடவை திரும்பி பார்க்காத ஒரு நிலையாண்டு இருக்குது. நீங்க இனிய வேற வார காலங்களே எவ்வாறான சூழல்?
இல்லை, நான்கு கட்சிகளையும் கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஆட்சிதான் இந்த மாகாண ஆட்சி இருக்கிறது. ஆகவே நான்கு அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நான்கு கட்சிகளுடன் அந்த கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு அந்த தலைமைகளுடன் நடத்தப்பட்டு, அதே போல தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் கௌரவ சம்பந்தன் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் எதிர்காலத்திலே நிர்வாகத்தை முன்னெடுக்கக்கூடிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். அதை இன்னும் இன்னும் இவ்வளவு காலம் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளிகள் இருந்த காரணத்தால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டதை மறுக்க முடியாது. கூடிய விரைவிலே இனிமேல் மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த எதிர்பார்ப்புகளை செயற்படுத்தக்கூடிய விதத்திலே நாங்கள் இன்னும் பதினஞ்சு மாத காலம்தான் இந்த ஆட்சிக்கு எஞ்சிய காலம் இருக்கிறது. அதுக்குள்ளே மக்களால் மக்களுக்கு முடிந்தளவு அந்த சேவைகளை செய்வோம், செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு.
இந்த.
திரும்பவும் வந்து இதே மாதிரி பிரச்சனை வரான்னு சொல்லி.
பிரச்சனை வராது வருமன்றதெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? இப்போ ஒவ்வொரு பிரச்சனையும் பிரச்சனைகள் வருகின்ற பொழுது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படுகிறது. பிரச்சனை வராதுன்னா பிரச்சனை யார் கொண்டு வருகிறார்கள், இந்த ரூபத்தில் வருகிறார்கள் பார்ப்போம். ஆகவே பிரச்சனைகளை கொண்டு வர வேண்டும் என்பது பிரச்சனை வராதென்று இல்லை. வாழ்க்கை என்றால் போராட்டம் தான். ஆகவே இது இன்றைக்கு மக்கள் நல்ல ஒரு பாடத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சிலர் எடுத்து ஒரு தீர்மானத்தை இரவோடு இரவாக எடுத்தார். மதியம் பன்னெண்டு மணி ஒரு மணியிலிருந்து பத்து மணித்தியாலத்துக்குள்ளே ஒன்பது மணித்தியாலத்துக்குள்ளே நீங்கள் எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக மக்கள் புரட்சி எவ்வாறு மக்களுடைய உள்ள கிளர்ச்சி எழுந்தது என்பதை நிச்சயமாக சம்பந்தப்பட்டவர்கள் உணர்வார்கள். இது எல்லோருக்கும் ஒரு படிப்பு, அவர்களுக்கு மாத்திரமில்லை எங்களுக்கும் ஒரு படிப்பினை. நாங்கள் தான் எசமானவர்கள், மக்கள் எல்லாரும் ஏதோ மடையர்கள் என்று நினைக்காமல் மக்கள் ஒவ்வொருவரும் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்ற வகையிலே அவர்களுடைய நம்பிக்கைக்கு அவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற ஏற்ப ஏற்ற விதத்திலே செயற்பட வேண்டியது அவர்களுடைய கடமை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இந்த மற்றது இந்த
இந்த ரெண்டு அமைச்சர்கள், விவசாய அமைச்சர், கல்வி அமைச்சர், தெரிவு முதலமைச்சரா கட்சியா?
கட்சியா என்ன கேள்வி இருக்கு?
கட்சி அவரோட கலந்து ஆலோசிச்சா இல்ல முதலமைச்சர் தன்னை தானாக?
இல்ல இல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னிச்சையான முடிவை எடுக்க முடியாது, எடுக்க மாட்டார். எல்லோரும் சம்பந்தப்பட்ட எல்லோருடனும் கலந்துரையாடிய பின்னர் தான் அவர் அந்த உரியவர்களுடைய பெயரை சிபாரிசு செய்வார்.
மற்றது
வந்து ஏற்கனவே இது மாகாண மட்டத்தில் எழுந்த பிரச்சனை இல்லாமல் இது ஏற்கனவே வந்து இந்த மத்தியில் ஒரு திட்டப்பட்ட திட்டம் மாதிரி ஒரு ஊகம் வெளியிடப்பட்டிருந்தது. இதை வந்து முதலமைச்சரே அந்த சரத்பவன் சார் அந்த பேச்சாளர் காட்டி சொல்லியிருந்தார்.
இல்ல, தென்னிலங்கையிலே ஏற்பட்ட ஒரு சதியாக முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அது தென்னிலங்கையிலே சதி பின்னப்பட்டிருக்கலாம், பின்னப்படவில்லை என்று சொல்ல முடியாத அளவுக்கு தென்னிலங்கையிலே அல்லது இலங்கையிலே இருக்கக்கூடிய ரெண்டு பிரதான கட்சிகள், அதாவது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கௌரவ ரவுப் ஹக்கீம் தலைமையிலான மரச்சின்னத்திலே போட்டியிட்ட கௌரவ மாகாண சபை உறுப்பினரும் ஆதரவு கொடுத்திருக்கிறார். பேரினவாத கட்சிகள், அது தமிழர்களாக இருந்தாலும் முஸ்லீம்களாக இருந்தாலும் சிங்களவர்களாக இருந்தாலும், வெத்திலையிலே போட்ட மூவரும் இணைந்து இந்த கௌரவ உறுப்பினர் அகிலதாஸ் அவர்கள், கௌரவ ஜெயதிலகா அவர்கள், முஸ்லீம் உறுப்பினர்கள், கௌரவ முஸ்லீம் உறுப்பினர்கள், அவை எல்லோரும் சேர்ந்து அந்த பேரினவாத கட்சிகள் சம்பந்தப்பட்ட காரணத்தால் இதிலே ஏதாவது சதி பின்னப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் பொதுமக்களிடம் வலுக்கின்றது என்பதுதான் உண்மை.
மற்ற இந்த அவைத்தலைவர் விவகாரத்தில் வந்து அவைத்தலைவர் வந்து நடுநிலைமையாக இருக்கணும். இருபத்தோரு உறுப்பினர்களோடு சேர்ந்து முதலமைச்சருக்கு எதிராக இது கொண்டு வந்திருக்கிற நம்பிக்கையில் பேர் என்ன? இதை தொடர்ந்து வந்து அவையில் அவர் நடுநிலைமையாக செயற்படுவார்ன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? நீங்கள் ஒரு மாகாண சபை உறுப்பினராக அதோட உங்களோட கருத்து என்ன?
ஒரு நடுநிலையாக செயற்பட வேண்டிய அவைத்தலைவர், அதே போல துணை அவைத்தலைவர் ஆகிய ரெண்டு பேரும் கௌரவ முதலமைச்சர் மீது நம்பிக்கை இல்லை என்ற தீர்மானத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இப்பொழுது தங்களுடைய அந்த செய்கையை, நடவடிக்கையை மீளப்பெறுவதன் மூலம் அதிலிருந்து அவர்கள் பின் பின்வாங்குகிறார்கள். ஆகவே நடந்த தவறை நாங்கள் அதை மறந்து மன்னித்து செயற்படுவதுதான் உரிய நடவடிக்கையாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.